நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நீதிமான் விரும்புகிற காரியம் கொடுக்கப்படும். அப்ப யார் விரும்புகிறது கொடுக்கப்படும் சொல்லப்பட்டிருக்குதே, யார் விரும்புகிறத கொடுக்கிறாரு அப்படின்னா நீதிமான் விரும்புகிறதை ஆண்டவர் கொடுக்கிறார். இப்ப நீதிமானுடைய ஜெபம் ஆண்டவருக்கு பிரியமானது. அவங்க கேட்கறத கொடுக்கிறவர், அவங்க விரும்புகிறதை கொடுக்கிற ஒரு ஆண்டவர். அப்போ நீதிமானாய் நிற்கும்போது நீதிமானுடைய விருப்பத்தையே கர்த்தர் என்ன பண்றாரா? நிறைவேற்றுகிறார். அப்ப நீதிமான் என்று சொன்னால் யார் நீதிமான்? இயேசுவின் ரத்தத்தை, இயேசுவின் நாமத்தை விசுவாசிக்கிறவங்க இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டோம். இப்போ இயேசுவின் நாமத்தின் மேல் அசைவில்லாத ஒரு விசுவாசத்தை கொண்டவர்கள் நீதிமான்களாக. இவ்விதமாக அவருடைய நாமத்தை விசுவாசிக்கிற விசுவாசத்தினாலே நாம் என்ன ஆக்கப்பட்டிருக்கிறோம்? நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம்.